நடிகை மான்யா ஆனந்த் அவர்கள் ரொம்பவே சோகமா தன்னுடைய ரசிகர்களுக்கு பானத்தை போல சீரியல் முடிவுக்கு வர போறதை பத்தி சில முக்கியமான விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா இப்ப சொல்லிருக்காங்க அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் மக்கள் மத்தில நல்ல வரவேற்பை பெற்ற சீரியல்ல ஒரு சீரியல் தான் பானத்தை போல சீரியல் இந்த சீரியல் நூத்தி ஆயிரத்தி நூத்தி இருபது மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு இந்த போல சீரியல் முடிவுக்கு வர போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வழியா இருக்கு இதனால இப்போ பானத்தை போல சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க இது தொடர்ந்து இப்போ இந்த சீரியல்ல துளசி கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற நடிகை மாணிய ஆனந்த் அவர்கள் பானத்தை போல சீரியல் முடிவுக்கு வர போறதுக்கு போகுதுன்றது என்னால ஏத்துக்கவே முடியல இந்த சீரியல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியல் என்னதான் நான் தெலுங்கு கன்னடம் போன்ற பல மொழி சீரியல்ல நடிச்சிருந்தாலும் இந்த தமிழ் சீரியல் எனக்கு ரொம்ப அண்ணன் தங்கச்சி கேரக்டருக்கு ரசிகர்கள் நீங்க கொடுத்த சப்போர்ட்ட நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் எனக்கு நல்லவே தெரியும் நான் துளசியா நடிக்கலனா ஆனா நான் நடிச்ச கொஞ்ச நாட்களே எனக்கு இந்த வனத்தை போல சீரியல் ரசிகர்கள் மத்தியில பெரிய அன்பை உருவாக்கி கொடுத்திருக்கு என்னதான் நான் லேட்டா துளசி கேரக்டர்ல நடிக்க வந்திருந்தாலும் இந்த துளசி கேரக்டர் எனக்கு மனசுக்கு எப்பவுமே நெருக்கமா தான் இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல என்கூட நடிச்ச எல்லார்கிட்டயுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் ஏன்னா ஆன் ஸ்கிரீன்லயும் சரி ஆஃப் ஸ்கிரீன்லயும் சரி நான் பண்ற எல்லா தப்பையும் பொறுத்துக்கிட்டதுக்கு என்னோட காஸ்ட் அண்ட் குரூக்கு நன்றியை சொல்லிக்கிறேன் உங்க எல்லாரையுமே எப்படி விட்டு இருக்க போறேனே தெரியல குறிப்பா என்னோட அண்ணன் சின்ராசு ராஜபாண்டி பாட்டிய எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன் ஆனா சீரியல் சில தவிர்க்க முடியாத காரணத்தை சொல்லி இப்போ முடிவுக்கு கொண்டு வர போறாங்க இந்த சீரியல் சீரியல் இன்னும் வரைக்கும் போகக்கூடிய ஒரு அத போய் இப்படி அவசரப்பட்டு போறாங்க வெளிப்படையா சொல்லிருக்காங்க மேலும் கூடிய சீக்கிரமே ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்களை சந்திக்கிற அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட்ட தொடர்ந்து குடுத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க மானிய ஆனந்த் அவர்கள் சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தி வனத்து போல சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சிக்ஸ்டி சேனல் மறுக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க